ராசி பூர நட்சத்திரம், இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 20 வருடங்கள். என்னோட கால்குலேஷனுக்கு 14 வருடங்கள் எடுத்துக்கிறேன். சூரிய திசை ஒரு 6 வருடங்கள், மொத்தம் 20 வருட தசா காலங்கள் எப்படி இருக்க போகிறது? பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர திசை அப்படிங்கிறது 10க்கும் 3க்கும் உடைய 3க்கு 10க்கும் உடையவர் இந்த சுக்கிரனானவர். இவர் எப்படிப்பட்ட பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பாருன்னா, நல்ல லக்ஸூரியஸ் லைஃப் தான். பிறக்கும் போதே அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான குழந்தையாக தான் நீங்கள் இருப்பீங்க ஆரம்ப காலகட்டத்தில். இப்போல்லாம் சொன்னீங்கன்னா கோவம் தான் வரும் சிம்மராசிக்காரன் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. எங்கெங்கே அதிர்ஷ்டம் இருக்குது? பிறக்கும் போது நான் சொல்கிறேன், பிறந்த போது ஒரு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவங்களாக குறைஞ்சது உங்கள் வீட்டில் ஒரு பரிசு பொருட்கள் லக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருப்பீங்க. நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்க இப்போ கடந்த 2.5 வருஷமாக எண்ணிலடங்கா துயரங்களை அடிபட்டு வரீங்க. சில பேர்த்துக்கு சொல்ல முடியலைங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. எப்படி அப்படிங்கும் போது ஒவ்வொரு திசைக்கு பொறுத்தும் அது மாறும். அந்த திசையை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்களோட சனி வக்ரமாகும் போது சனிக்கு ஆகாத ஒரு பகை கிரகம்னா அது சனி தான். அவர் வக்கரம் அடையும் போது உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அப்போ அந்த கண்டக சனியோடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக குறையும். சுக்கிரன் 20 வருஷத்தில் என்னோட கால்குலேஷன் 14 வருஷமும் சூரிய திசை 6 வருஷமும் மொத்தம் 20 வயசுக்குள்ளே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்? உடம்புல மனசில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் கை கூடும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். வேலை மாற்றம் ஏற்பட்டு யோசித்து செயல்படக்கூடிய விஷயங்களாக அந்த வேலை மாற்றம் அமையும். ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னா ஒரே இடத்துல உட்காருங்க. இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனை அதிகமாகும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உல்லாச பயணம் செல்வீர்கள். சுப விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். பிள்ளை இல்லையே அப்படின்னு ஒரு சில பேர் ஏங்கி இருக்கிறவங்களுக்கு, கவலைப்பட்டவங்களுக்கு மனக்கவலை தீரக்கூடியதாகும். ஆன்மீக பயணம் மனதிற்கு அமைதியை கொடுக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கும். சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கணவன் மனைவி கூடிய அந்யோன்யம் குறையுமா அப்படின்னா சில பேருக்கு அந்யோன்யம் குறையலைனாலும் சில இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். சில பேர்த்துக்கு விபத்துக்கள், கண்டங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நடந்திருக்கும். இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரிவு நடந்திருக்கும். இல்லைங்க இதெல்லாம் எதுவுமே எனக்கு இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில இருக்காரு, லக்னாதிபதி நல்ல நிலையில இருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சில பேருக்கு ஏழரையோ கண்டக சனியோ அஷ்டம சனியோ வந்ததே தெரியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர்த்துக்கு அமையும். அது ஜாதகத்தை பொறுத்தே மாறும்.
நிறைய விதிவிலக்கு இருக்குது, நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா அது மாதிரி ஒரு விசேஷங்கள் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்து சொல்லலாம். சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி தசை. இந்த தசையெல்லாம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஸூரியஸான லைஃப். நீங்கள் பிறக்கும் போதே ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்லா படித்து டாக்டர் ஆகக்கூடிய யோகங்கள். சில பேர்த்துக்கு இந்த 20 வயசுக்குள்ளே இன்ஜினியரிங்கில் top most engineer, civil engineering இதெல்லாம் படிக்கக்கூடிய விஷயங்கள். சில பேர்த்துக்கு ஆன்மீக வழியில் ஈடுபாடு அதிகமாகும். அரசாங்க வழி உறவு, அரசாங்க வழி தொடர்புகள்னால நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்கள். எஜுகேஷன் லோனுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகக்காரங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. மிகப்பெரிய அளவில் இப்போ இந்த காலகட்டத்தில் செட்டில் ஆகக்கூடிய அடிப்படை விஷயங்கள்லாம் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். உங்கள் ஜாதகத்தில் மட்டும் சுக்கிரன் உச்சமாக இருந்ததுன்னா இந்த காலகட்டம் உங்களை எங்கேயோ கொண்டு போய் நல்ல இடத்துல உட்கார வச்சிரும். ஆனால் இந்த கண்டக சனி மட்டும்தான் இப்போ தடையை பண்ணி, இப்போ சனி வக்ரம்னால அந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஃப்ளைட் ஏறி போயிடுவீங்க, அங்கேயே சிட்டிசன் ஆகக்கூடிய நிலைமையும் வரும். சந்திர திசை 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும். சரிங்க, இதெல்லாம் நடக்கலைங்க, எனக்கு சுக்கிரன்லாம் உச்சம் இல்லை, கொஞ்சம் ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது, சந்திரனும் ஓரளவுக்கு சாதாரணமாக இருக்குது அப்படின்னாலும் வெளிநாட்டு பயணம் செய்து படிக்கக்கூடிய யோக பலன், பார்ட் டைம் ஜாப் பண்ணுறது, ஃபுல் டைம் ஜாப் சில பேர்த்துக்கு கிடைக்கிற விஷயங்கள்லாம் இந்த சந்திர திசையில் அமையும். சந்திர திசை அப்பா அம்மாவை விட்டு பிரியக்கூடிய சில பேருக்கு அந்த வருத்தங்களை கொடுக்கும். வெளியூர் பயணத்தை கொடுக்கும், வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கும். கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திர திசை அப்படிங்கிறது ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். சில இடத்துல மாற்றங்கள்னால ஒரு சில சஞ்சலங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரம் அது மிகப்பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 கூடையதுனால ஒரு சில சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுத்தே ஆகும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடந்தே ஆகும். அதே மாதிரி சுப விரயங்களை மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். வீடு மனை யோகம் அப்படிங்கிறது, வண்டி வாகனத்தை வாங்குறது அப்படிங்கிறது இந்த சில பேருக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கடக லக்னமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் யோகமாக இருக்கும். ஆனால் 12க்குரிய விரய ஸ்தானத்திலேயே தான் வரார். 12க்குரியவர் அப்படிங்கிறதுனால ஃபாரினுக்கு அதன் மூலியமாக விரயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடியதாக. செவ்வாய் திசையில் 37 வயசுலேருந்து 55, 30 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசையில் வீடு மனை யோகம், சகோதர வழியில் மாற்றங்கள், சகோதர வழி சப்போர்ட்ஸு, மிகப்பெரிய உயர்வு, கைராசியான மருத்துவர் அப்படிங்கிற பேர். அதன் பிறகு இது வரைக்கும் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டேங்க, பிரச்சனை எனக்கு கொடுத்துருச்சுங்க, உடல் அளவில் மன அளவில் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும் சனி வக்கரத்தப்ப. சில பேர்த்துக்கு நல்ல நிலைமை கண்டம் அப்படிங்கிறதெல்லாம் சீரமைச்சு உங்களுடைய உடல் அளவில் ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது ராகு திசை 37 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும். இந்த ராகு திசையில் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படும், அதே அளவுக்கு பிரச்சனைகளும் கொடுத்துரும். மாற்று பாலினத்தினால் ஒரு சில தொந்தரவுகளும் சர்ச்சைகளும் ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். ஆனாலும் இந்த ராகு திசை யோக திசையாக இருப்பின் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். நல்ல முறையில் ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்க இந்த ராகு வந்து நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய பாராட்டு, அது மாதிரி சாதனை பட்டியலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராகு திசையில் கெமிக்கல் சார்ந்த இண்டஸ்ட்ரீஸு, இந்த மருத்துவ மருந்துகள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக இந்த ராகு திசை கண்டிப்பாக உருவாகும். வீடு, மனை, யோகம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில தடை இருந்தாலும் அதன் பின் மிகப்பெரிய அளவில் அதை கட்டுவீங்க. நிறைய விஷயங்கள் ராகு திசையில் மாற்று பலனுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் உஷாராக கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குரு திசை 55 வயசுலேருந்து 71 முதல் தர ராஜ யோகாதிபதி குரு திசை, செவ்வாய் திசை அப்படிங்கிறது தான் சொல்லணும். இந்த செவ்வாய் திசையும் குரு திசையும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை தரக்கூடிய திசையாக இருக்கும். குரு வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுப்பார். இருந்தாலும் 5க்கும் 8க்கும் உடையவர் அப்படின்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக புத்திர வழியில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். இந்த காலத்தில் புத்திர வகையில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இது குரு இருக்கிற இடத்த பொறுத்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் விதிவிலக்கு இருக்குது. ஒரு சில பேருக்கு மறைவு ஸ்தானத்துக்கு குரு போயிடுச்சுன்னா புத்திர வழியில் உங்களுக்கு பெருசாக நன்மைகள் ஏற்படாது. இருந்தாலும் இந்த சனி வக்ரத்தில் அட்லீஸ்ட் உங்ககிட்ட பேசாவது வருவாங்க. பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் நல்ல நிவர்த்தி கிடைக்கும். இது குரு இருக்கிற இடத்த பொறுத்து மாறும். ஆனால் கண்டிப்பாக குரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், திடீர் யோகத்தை கொடுப்பார். லாட்ரி, இந்த ஷேர் மார்க்கெட் விஷயம் மட்டும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க ஜோதிட ஆலோசனைக்கு. அது பண்ணால் மட்டுமே தான் இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு நியாயப்படியாகவே வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். மறைமுகமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வருவாங்க. இந்த குரு திசையில் ஒரு மிகப்பெரிய அளவில் சொத்து, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோக பலன்களும் கண்டிப்பாக சில பேர்த்துக்கு உருவாகும். இந்த குரு திசையில் நல்ல ஒரு கோவிலையோ இல்லை கல்வி நிறுவனங்களையோ அதை கட்டி முடிக்கக்கூடிய யோக பலன்களும் இருக்குது. சில பேருக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடியதாக இந்த சனி வக்ர காலத்தில் நடக்கும். ஏன்னா சனி வந்து குரு சிம்மத்துக்கு வக்ரம் அடையும் போது நல்ல பலன்களே கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான விஷயம். அடுத்தது சனி திசை 71 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும். இந்த சனி திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா சிம்ம ராசிக்கு ஆகாத ஒரு திசை சனி திசை.
இந்த சனி திசை 6க்கும் 7க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால நோய் எதிரி கடனை கொடுத்துவார், மனைவி வழியில் பிரச்சனைகள் கொடுப்பார். கணவனாக இருக்கும்போது மனைவிக்கும், மனைவியாக இருக்கும்போது கணவனுக்கும் பிரச்சனைகள் கொடுக்க காத்திருக்கும் இந்த சனி திசை. இந்த சனி திசை ஒன்று பெரிய பிரச்சனைகள். கடக லக்னம் வந்து மாறிச்சு அப்படின்னா அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி லக்னாதிபதிக்கு ஃபேவராக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இல்லை அதுக்கும் யோகம் இல்லை அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை, தொந்தரவுகள், 8ஆம் பக்கத்துலேருந்து பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் இந்த சனி வகரத்தில், இந்த சனி திசையில் முழுக்க வந்து பலன்களை செய்யாத உற்சாகம் பிறக்கும். நல்ல வழியில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் சனி வகர பீரியடில் கண்டிப்பாக நல்லது நடக்கும் சனி திசைக்காரங்களுக்கு. அடுத்தது புதன் திசை 90 வயசுலேருந்து 107 வயசு வரைக்கும், 99 வயசு வரைக்குமே சொல்கிறேனே. புதன் திசை அப்படிங்கிறது சிம்ம லக்னத்துக்கு 2க்கும் 11க்கும் உடையவர் புதன். அதிலும் சிம்ம லக்னாதிபதியான சூரியனை தனது முதல் நண்பராகவே கருதக்கூடியவர். எனவே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுப்பார். அதிலும் லக்னத்தில் நட்பு மற்றும் திக்பலனுடன் இருந்து மிக சிறப்பான நிலையும் லக்னாதிபதியின் உத்தர நட்சத்திர சாரத்தில் இருந்தால் தனது தசா காலங்களில் பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவர். 3, 10 இடங்களுக்கு சிம்மத்துக்கு அவர் நன்மை செய்யக்கூடிய இடங்களாக கண்டிப்பாக உருவெடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமல்ல. சிம்ம ராசிக்காரங்க இப்போது கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா சூர நட்சத்திரம்னால சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதை பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு சொல்லும் போது நீங்கள் எந்த சாமியை பிடிச்சாலும் அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரணும். சிம்ம ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றுங்க மகாலட்சுமிக்கு. இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல நிம்மதியான சனி வக்கர பீரியடில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகாசிவனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.